வணக்கம், Mathaji Veera Janakki பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சுமார் 20 வருடத்திற்கு முன்பு எங்கள் குடும்பத்துடன் ராமேஸ்வரம் உத்தரகோசமங்கை சென்றோம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக தமிழ்நாட்டில் நடைபெறும். இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது உத்தரகோச மங்கையில் உள்ள மங்களநாத சுவாமி கோவில். கோவிலில் உள்ள மரகத நடராஜருக்கு அபிஷேகம், அலங்காரம், பூஜை, சந்தனகாப்பு செய்வார்கள். ஒரு வருடம் சந்தனகாப்பு அலங்காரம் அப்படியே இருக்கும். அடுத்த வருடம்தான் அந்த சந்தனகாப்பை எடுத்துவிட்டு அபிஷேகம் செய்வார்கள் என்று அப்போது அங்கிருந்த குருக்கள் என்னிடம் சொன்னார்கள். இதேபோல எங்கள் துறையூரில் அருள்மிகு நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்திற்கு முதல் நாள் இரவு சோமாஸ்கந்தர் பரமேஸ்வரன் பார்வதி அலங்காரம், பூஜை, கோவில் உள்பிரகாரத்தில் வேத திருமுறை பாராயணத்துடன் வலம் வரும். சுவாமி அம்பாள் ஊஞ்சல், பொன்னூஞ்சல், தீபாராதனை வைபவங்கள் நடைபெறும். அடுத்த நாள் காலையில் சிவகாமி சமேத நடராஜர் சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், பூஜை, ஆருத்ரா தரிசனம். கோவில் வெளிப்புறம் திருவீதி உலா வரும். சுவாமி அம்பாள் கதவை சாத்தி மாணிக்க வாசகர் மத்தியஸ்தம் செய்து சுவாமி அம்பாளை சேர்த்து வைப்பார். பிறகு தீபாராதனை நடைபெறும். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சிகள் நடைபெறும். 15 வருடத்திற்கு முன்பு நான் ஒவ்வொரு வருடமும் கோவிலுக்கு செல்வேன். அன்று வீட்டில் திருவாதிரை களி செய்து சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பார்கள். அப்படி அம்மா செய்த களியை உங்களுக்கு செய்து காட்டுகிறேன்.
திருவாதிரை களி செய்யறதுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி கழுவி தண்ணியை வடிகட்டிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும் 10 நிமிஷம். அந்த தண்ணியெல்லாம் அரிசி இழுத்துரும். அதன் பிறகு வாணலியில் போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். வறுத்து ஆற விட்டு மிக்சியில் அரைக்கணும். நைஸ் பவுடர் இல்லாமல் பிறுபிறுப்பாக இருக்கிற அளவு அரைக்கணும். அது ஒரு டம்ளர். வெல்லம் 1/4 கிலோ, தேவையான அளவு முந்திரி, ஏலக்காய் தூள் சிறிதளவு. இப்போ வாணலியில் நெய் 4 ஸ்பூன் விடுறோம். நெய் சூடு ஏறணுன்னா முந்திரியை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. இப்போ வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சுக்கலாம் வேறு ஒரு பாத்திரத்தில். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த மாவு வறுத்து அரைச்ச மாவு ஒரு டம்ளரு, தண்ணி வந்து 3 பங்கு தண்ணி, 2 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றி கரைச்சிக்குவோம். மீதம் ஒரு 3/4 டம்ளர் தண்ணியை கடைசியாக இதை கழுவி ஊற்றுறதுக்கு வச்சுக்குவோம். இப்போ இதை கையால் கரைச்சிக்கலாம். நீங்கள் ஸ்பூன் போட்டு கலக்கனாலும் கலக்குங்க, எங்கள் வீட்டில் கையில் கலந்துக்குவோம். கட்டி விழாது, சீக்கிரமே கரைஞ்சிரும். ஏன்னா வறுத்து அரைச்சது தானே. இதை அந்த நெய் உள்ள பாத்திரத்தில் விடுறோம். அந்த 3/4 டம்ளர் தண்ணி இருந்ததை கையை கழுவிட்டு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு ஊற்றிடுறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கிளறி விடுறோம். நெய் உள்ள பாத்திரத்தில் போடுறதுனால இது வந்து ஒட்டாது. ஆனால் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். வெந்திருச்சா எப்படின்னு தெரியறதுக்கு வாசனை வரும். சிறிதளவு உப்பு போட்டுக்கிறோம் சுவைக்காகவும். இனிப்புக்கு எப்போவுமே சிறிதளவு உப்பு போட்டால் அந்த சுவையை கூட்டி கொடுக்கும். மாவு வெந்த பிறகு தான் வெள்ளைப்பாகு ஊற்றணும். அதுக்கு முன்னாடி ஊற்றிட்டோம்னா மாவு வேகாது. இந்த வெல்லத்துக்கு வந்து 1/4 கிலோ வெல்லத்தை அந்த 2.75 டம்ளர் தண்ணி அதில் எடுத்தோம். மீத 1/4 டம்ளர் தண்ணியை வெல்லத்தில் ஊற்றி காய்ச்சி வெல்லம் கரைஞ்ச பிறகு வடிகட்டி அதில் ஊற்றணும். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்படி பொறுமையாக தேவையானப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி செய்கிறப்ப கட்டி விழாது, அடி பிடிக்காது.
இப்போ தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் நெய். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் விட்டால் இப்போ 3 ஸ்பூன் போதும். நெய் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்றவங்க போட்டுக்கலாம். எல்லோரும் பச்சரிசியில் செய்வாங்க திருவாதிரை களியை. சிலர் வந்து ஆட்டி செய்வாங்க, கிரைண்டரில் போட்டு ஆட்டி செய்வாங்க. அது கொல கொலன்னு இருக்கும். எங்கள் வீட்டில் திருவாதிரை களியை இப்படி தான் செய்வாங்க. இது வந்து தேங்காய் போடாமல் நம்ம செய்கிறதுனால மீதம் இருந்தாலும் அடுத்த நாள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது, நல்லா இருக்கும். இப்போ முந்திரி தேவையான அளவு இதில் போட்டுக்கிறோம். மீதம் உள்ளதை இந்த கார்னிஷ்காக வச்சுக்கிறோம். இப்போ மாவு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு தண்ணி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், ஒட்டலை. இப்போ ஒரு 2 கிண்டி கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அடியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இது திருவாதிரை களி ரொம்ப சுவையாக இருக்கும். புழுங்கல் அரிசிங்கிறதுனால செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
இன்னும் இது போன்ற பல அனுபவங்களை உங்களோடு வரும் வாரங்களில் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.